மனைவியும் சரி, அவங்களோட டாட்டரும் சரி, அவங்க மருமகன், அந்த பேர குழந்தை robo Shankar sir, இவங்க எல்லாருமே யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு அழகான ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்பத்தை விடவும் அவருடைய நடிப்பு மாதிரி நகைச்சுவையான ஒரு குடும்பம். நல்ல விலை உயர்ந்த ஒரு தோட்டத்தில் ஒரு மலரை இழந்து அந்த செடி வாடுறது மாதிரி தான் அந்த குடும்பத்தோட துயரம். அதனால் அதுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாது. தமிழ் திரையுலகத்தில் ஒரு நல்ல அருமையான நகைச்சுவை நடிகரை அவங்க இழந்துட்டாங்க. அழகான ஒரு குடும்ப நண்பரை இழந்துட்டாங்க. ஹீரோயினிகள், ஹீரோ எல்லாருக்குமே ஒரு அழகான அண்ணனை இழந்துட்டாங்க. குழந்தை நட்சத்திரங்களுக்கு ஒரு அப்பாவை இழந்துட்டாங்க. பெரிய கதாநாயகர்களுக்கு முன்னாடி உள்ள முன்னோடிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல மகனை இழந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு உறவில் இருந்த ஒரு மனுஷன், அவருடைய இழப்பு யாராலும் ஈடுகட்ட முடியாது. அந்த குடும்பத்துக்கு எங்களுடைய கிங் டிவி மூலமாக நான் இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.